வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் அன்பு சகோதரி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து இந்த அழகான சுடிதார் தான் பார்க்க போகிறோம். இது எம் சைஸு, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெடிமேட் ட்ரெஸ் மாதிரியே இருக்கும். இது வந்து லைட் கலரு, மேலே மட்டும் இந்த கலர் கொடுத்து காம்பினேஷன் பண்ணி தைச்சிருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்தது. இது கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் பார்க்கலாம். நான் லைனிங் எடுத்திருக்கேன். தண்ணியில் அலசி போட்டு லைனிங் எடுத்திருக்கேன். அதை ரெண்டாக கட் பண்ணிடலாம். 70 பாயிண்ட் எடுத்திருக்கேன் லைனிங்கு. நாலாக மடித்து போட்டுருங்க. நாலாக மடித்து போட்டு நம்ம சுற்றளவு பார்க்கலாம். சுற்றளவு பார்க்கலாம். கரெக்டாக மடித்து போட்டுருங்க. ஆம்கோல்லேருந்து ஆம்கோலுக்கு எடுங்க. 11 இன்ச்சுங்க. அதாவது 22ல் பாதி 11 வச்சு மார்க் போட்டுடலாம். கரெக்டாக வச்சு மார்க் போட்டுருங்க. இப்போ கீழேருந்து 1 இன்ச்சு, சைடில் 1 இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ கீழேருந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே ஏற்றி நல்லா you cut போட்டு வரைஞ்சிருங்க. ஒயரை வந்து 16 இன்ச்சு, 16 இன்ச்சு வச்சு அப்படியே மார்க் பண்ணி வரைஞ்சிருங்க. பாக்ஸ் மாதிரி போட்டு. அகலம் நெக்கோட அகலம் 3 இன்ச்சு, ஷோல்டரோட அகலமும் 3 இன்ச்சு. ஆம்கோல் வந்து 7 இன்ச்சு வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் கை வந்து பெருசு. சைடில் வந்துட்டு 1.75 மார்க் பண்ணிவிட்டு வச்சு பார்க்கலாம். நம்ம ஆம்கோல் வச்சு பார்க்கலாம். ஷோல்ட்ரு கிராஸாக மார்க் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பத்தலை, கீழே இறக்கி நான் வரைஞ்சிருக்கேன். இப்போ கீழே வந்து 1/2 இன்ச்சுக்கு இப்படியே வளைவாக நம்ம அந்த கீழே 1 இன்ச் கம்மி பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வரைக்கும் வளைச்சி அப்படியே மார்க் பண்ணிடுங்க. இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். வரைஞ்சது போல் கரெக்டாக கட் பண்ணிடுங்க.
இப்போ ஷோல்டர் வந்து கிராஸாக கட் பண்ணிடலாம். நெக் அடையாளப்படுத்திக்கோங்க. இப்போ முன்னாடி கை மட்டும் நல்லா குடஞ்சி கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். நம்ம வந்து இது வந்து சில்க் காட்டனோட சேர்ந்தது, நல்லா அகலமான கிளாத்து. இப்போ நான் இருக்கிறத முக்கோணமாக மடித்து போட்டுற போகிறேன். மீதி இருக்கிறத நம்ம கடைசியாக கைக்கு கட் பண்ணிக்கலாம். கைக்கு கட் பண்ணிவிட்டு நம்ம மடித்து போட்டால் ரொம்ப ஜாயின் பண்ணுற மாதிரி வருது. இது கிளாத்து நிறைய இருக்கனால கைக்கு அவ்வளோவா ஜாயிண்டெல்லாம் வராது, நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி முக்கோணமாக மடித்து போட்டுருங்க. அதாவது கரை வந்து கரையும் இந்த ஜாயிண்ட் இருக்க பக்கமும் சேர்த்து ஒன்றா மடித்து போட்டுருங்க. இப்போ நம்ம கட் பண்ணதை வச்சு மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு அதிலேருந்து ஒரு இன்ச்சு மேலே ஏற்றி பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்ம கட் பண்ணுறது வந்து கிராஸ் பீஸ்னால உங்களுக்கு வந்து அகலம் கொடுக்கும். அதனால் நம்ம வரைஞ்சதுலேருந்து ஒரு இன்ச்சு மேலே ஏற்றி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ உயரம் வேணுமோ அந்த உயரத்துக்கு மார்க் பண்ணிடுங்க. இது வந்து முழங்காலுக்கு கொஞ்சம் கீழே வர மாதிரி பண்ணியிருப்பேன். அதாவது உங்களுடைய டாப் அளவு என்னவோ அந்தளவுக்கு வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துருங்க. மேலே ஒரு இன்ச்சு ஏற்றி மொத்த உயரம் வந்து 44 இன்ச்சுங்க. இந்த மாதிரி கட் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணி எடுத்துருங்க. மொத்த உயரம் 44 இன்ச்சு, அதில் 16 இன்ச்சு போக வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. சிலருக்கு வந்துட்டு 38 வரும், சிலருக்கு 40 வரும். அவங்கவுங்க உயரம் என்னவோ நீங்கள் அந்த பாடி உயரம் வந்துட்டு 15 இன்ச்சு வைக்கலாம், இல்லைன்னா 16 இன்ச்சு வைக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு தைக்க போகலாம். இப்போ கை கட் பண்ணிடலாம். இப்போ மீதி இருக்க பீஸை வச்சு நம்ம கையை கட் பண்ணிடலாம். கையோட உயரம் 16 இன்ச்சு வரைஞ்சிட்டு சைடு உயரம் பார்க்கலாம். 11.5 இன்ச்சுங்க. இப்போ வச்சு பார்க்கலாம். சரியாக இருக்குது. கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே அந்த கரையை கட் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. இப்போ மேலே கட் பண்ணிடலாம்.
கட் பண்ணிவிட்டு சென்டரில் அடையாளப்படுத்திக்கோங்க. அடையாளப்படுத்திட்டு முன்னாடி கை கட் பண்ணிடலாம். முன்னாடி கை கட் பண்ணிவிட்டு அடையாளப்படுத்திக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்கு கட் பண்ணலாம். நெக்கோட உயரம் 5.5 இன்ச்சு, அகலம் 3 இன்ச்சு. இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு ரவுண்டாக கட் பண்ணிடுங்க. இப்போ பேக் சைடு நெக்கு கட் பண்ணிடலாம். உயரம் வந்து 5 இன்ச்சு, சாரிங்க 6 இன்ச்சு. இது வந்து முன் கழுத்துங்க. அது முதல்ல கட் பண்ணது வந்து பின் கழுத்து. ரவுண்டாக கொண்டுட்டு வந்து லைட்டாக கீழே வளைச்சி விட்ருங்க. அவ்வளோதான். இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். லைட்டாக தாங்க வளைச்சி விடணும், ரொம்ப வளைச்சிடாதீங்க கீழே வரைக்கும். இப்போ லைனிங்லாம் கைக்கு லைனிங் வச்சு வச்சுருக்கேன். நம்ம வந்து கொஞ்சம் பட்டையாகவே கொடுத்து நான் வச்சு தைக்கிறேன். உங்களுக்கு பட்டையாக கொடுக்க விருப்பம் இல்லைன்னா சன்னமாக கொடுத்துக்கோங்க, நம்மளுடைய இஷ்டம்தான். ஒரு அடியில் அந்த பீஸை கொடுத்து ஒரு தையல் போட்டு மேலே திருப்பி தைச்சிடலாம். கையில் நல்லா தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சி விட்டு மடக்கிடலாம். அந்த எஜ்ஜிலே போடுங்க. அந்த ஒரு ஃபுட் அளவுக்கு நான் அப்படியே தையல் போடுறேன். போட்டுட்டு மேலே மடித்து தைச்சிடலாம். இந்த அளவுக்கு அப்படியே மடித்து தைச்சிடலாம். தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா பீஸில் கட் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீட்டாக நம்ம கை ஜாயின் பண்ணிட்டோம். கீழே பார்டர் கொடுத்துட்டோம். இப்போ நெக்கை கட் பண்ணிடலாம். நெக்கை கட் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு 5 இன்ச்சுக்கு பார்டர் கட் பண்ணியிருக்கேன். உயரம் வந்து 16 இன்ச்சு, 16.5 இன்ச்சு, அரை இன்ச்சு சேர்த்து 16 வச்சுக்கோங்க. நான் ரவுண்ட் நெக்கு பேக் சைடில் அடித்து திருப்பிட்டேன். இப்போ முன்னாடி தைக்கலாம். முன்னாடி வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணியிருக்கோம். ஒரு பக்கத்துக்கு கரெக்டாக வச்சு பாருங்கள். 4 இன்ச்சு இருக்குது. 4 இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 கிளாத்து கொடுக்குறேங்க. அதாவது வந்து அடியில் வந்து 4 இன்ச்சுக்கு இருக்குது, மேலே வந்து 5 இன்ச்சுக்கு இருக்குது. ஏன் நான் 2 கிளாத்து கொடுக்குறேன்னா அது லேசாக இருக்கனால அது அப்படியே தெரியுது. அதாவது வந்து அந்த டார்க் கலர் வந்து அப்படியே தெரியுது. அதனால் நான் 2 கிளாத்து கொடுத்துட்டு ஒரு சைடு மடித்து அப்படியே தைச்சிட போகிறேன். ஏன்னா வந்து லேசாக இருக்குது சில்க் காட்டனு, அது அப்படியே தெரியுது. 4 இன்ச்சுங்க அகலம். நான் 5 இன்ச்சு அகலம் கட் பண்ணிவிட்டு அப்படியே மடித்து தைக்கிறேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து நான் நெக்கு கட் பண்ணலை, சும்மா தான் வச்சு தைக்கிறேன். நம்ம லைனிங்க்கு மட்டும்தான் நெக்கு கட் பண்ணியிருக்கோம். இப்போது ஒரு தையல் போட்டுடலாம். கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கேன் நான். நம்ம பைப்பிங் கொடுக்க போகிறோம். கரெக்டாக தைங்க. 1/4 இன்ச்சுக்கு கம்மியாக நெக்கில் தைங்க. இப்போ கட் பண்ணிடலாம். நான் 2 பீஸ் கொடுத்துருக்கோம். அங்கங்கே கட் பண்ணி விட்ருங்க. இப்போ லைனிங் வச்சு திருப்பிடலாம். திருப்பிட்டு அந்த எட்ஜிலே தையல் போடுங்க. அதாவது லைனிங் வைக்காமல் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த சாண்டல் கலர் வச்சு தைச்சிருங்க. தைச்சதுக்கப்புறமா அதுக்கு மேலே நீங்கள் லைனிங் வச்சு கரெக்டாக தைச்சிட்டு இப்போ திருப்பிடுங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் 2 பீஸ் கொடுத்து சாண்டல் கலர் தைச்சிட்டு தனியாக அந்த ஒத்த பீஸ் வச்சு அது மேலே வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறம் லைனிங் கொடுத்து திருப்பி அந்த ஓரத்துலேயே தையல் போடுறேன்.
உங்களுக்கு புரியலன்னா நல்லா கவனமாக பாருங்கள். அதாவது இது தைச்சிட்டு தான் நம்ம லைனிங் கொடுக்கணும். சாண்டல் கலர் வச்சு தைச்சிட்டு லைனிங் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். இப்போ தைச்சாச்சு. இப்போ இந்த சைட்லேயும் இன்னொரு தையல் போட்டுடலாம். இன்னொரு தையல் எதுக்காக போடணுன்னா அந்த லைனிங்கும் சேர்த்து வரத்துக்காக தையல் போடுறோம். இப்போ லைனிங்கோடு சேர்ந்துடும் உங்களுக்கு. ஒரு ஓரமாக மடித்து தைச்சிட்டு நம்ம பைப்பிங் வச்சிடலாம். இப்போ அடியில் வச்சு நம்ம தைக்கலாம். அந்த தையல் மேலேயே போடுங்க. ஏன்னா வந்து இப்போ கிளாத்தே நமக்கு 4 ஆயிடுச்சு. அதாவது வந்து சாண்டல் கலர் 2, லைனிங் 1, அந்த கலரு 1, அதாவது வந்து 4 பீஸ் இருக்குது. அதனால நம்ம உருட்டி தைக்கிறது தான் ரொம்ப தின்னாக இருக்கும். அதனால் உருட்டிலாம் தைக்காதீங்க. நீங்கள் ஓரத்தில் ஒரு தையல் போட்டுட்டு அப்படியே மடக்கி ஒரு தையல் போட்டுருங்க. அப்போ வந்து கிளாத் வந்து உங்களுக்கு அதில் 2 தான் வரும் பைப்பிங்க்கு. உருட்டி தைக்கவும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மடக்கி தைக்க ஒரே தையலில் முடிஞ்சிடும். ரொம்ப குண்டாக வைக்காதீங்க. இது பைப்பிங் தேவைன்னா வைங்க, இல்லைன்னா விட்டுருங்க, கட்டாயம் கிடையாது. ஆனால் வச்சிங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும். இப்போ அடியில் ஒரு பீஸ் கொடுத்து நம்ம ரெண்டையும் ஜாயின் பண்ணிடலாம். அடியில் வந்து லைனிங் கிளாத் கொடுத்துருக்கேன். அது கொடுத்துட்டு நம்ம அப்படியே மேலே வச்சு இன்னொரு பீஸையும் தைச்சிடலாம். இப்போ அந்த பீஸையும் வச்சு தைச்சிடலாம். கரெக்டாக பைப்பிங் ஒன்று மேலே வச்சு ஒன்று தையல் போடுங்க. ஏன்னா வந்து இல்லைன்னா ரொம்ப உங்களுக்கு விளைவிக்கும். ஒன்று மேலே ஒன்று வச்சு போட்டிங்கன்னா அதை நீங்கள் தைக்கும்போது சரியாக வந்துடும். இப்போ ரெண்டு பக்கமும் நீட்டாக ஒரே மாதிரி சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம ஷோல்டர்லாம் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆம்கோல் பைப்பிங் வைக்கலாம். ஆம்கோல் பைப்பிங் வச்சுருங்க. இப்போ உருட்டி நம்ம தைச்சிடலாம். இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ட்ரெஸ்ஸு. இது மாதிரி தான் நம்மளே மேட்ச் பண்ணிக்கணும்.
கரெக்டாக வச்சு உருட்டி அடிச்சிடுங்க. இதுக்கு 2.5 மீட்டருங்க அம்பர்லா டாப்க்கு. இது மேலே ஒரு வெறும் அரை மீட்ரு தான், அது அகலமான கிளாத்து, வெறும் அரை மீட்ரு தான் எடுத்தேன். இப்போ கைக்கு மார்க் பண்ணிவிட்டு நம்ம வச்சு தைச்சிடலாம். 1/4 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிடுங்க. இப்போ அப்படியே மேலே வச்சு நம்ம தைச்சிடலாம். கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணதுலேயே தைங்க. இப்போ கீழே வந்து பார்டர் கொடுத்துடலாம். இப்போ கிராஸ் பீஸ் எடுத்திருக்கேன், ஒரு 2 இன்ச் அளவுக்கு அடியில் கொடுத்துட்டு மேலே சாண்டல் கலர் வச்சு அப்படியே தையல் போட்டுவாங்க. கீழே லைட்டாக ஜாயின் பண்ணியிருக்கேன், ரொம்பலாம் ஜாயின் பண்ணலைங்க, லைட்டாக தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். அடியில் கொடுத்து லைட்டாக இழுத்து பிடிச்சிட்டு அப்படியே தைச்சிட்டு வாங்க. ரொம்ப இழுக்காதீங்க கிராஸ் பீஸை. இப்போ அப்படியே மடித்து ஓரத்தில் தையல் போடுங்க. கரெக்டாக வச்சா எட்ஜிலே தையல் போட்டுவாங்க. நம்ம ஃபுல்லாக போட்டதுக்கப்புறமா மேலே மடித்து தைக்கலாம். இப்போ போட்டாச்சு லாஸ்ட் வரைக்கும். இப்போ அப்படியே மடித்து தைக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பட்டையாக இல்லை, நார்மலாக 1 இன்ச் அளவு வர்ற மாதிரி தைச்சிருக்கேன். இதையும் நல்லா உருட்டி அடிச்சிருங்க. இப்போ நல்லா மடக்கி ஒரே மாதிரி தைங்க. சப்போஸ் உங்களுக்கு வரலை அப்படின்னா ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா தைங்க. இப்போ கைக்கு இன்னொரு தையல் போட்டுடலாம். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ட்ரெஸ்ஸே முடிச்சிட்டோம். இப்போ கீழே மட்டும் ஜாயின் பண்ணிடலாம். கரெக்டாக வச்சு இல்லைன்னா கைக்கு மார்க் பண்ண மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி கரெக்டாக வச்சு தைச்சிட்டு வாங்க. இதுக்கு நாட்டு வேணுன்னா ரோப்பு வச்சு கோர்த்துட்டு அப்படியே தைச்சிட்டு வாங்க. இல்லைன்னா நீங்கள் அப்படியே தைச்சிடலாம்.
ரொம்ப அருமையாக இருக்குது ட்ரெஸ்ஸு. நம்ம ரெடிமேடில் வாங்குற மாதிரியே இருக்குது. இப்போ அப்படியே திருப்பி முன்னொரு தையல் போட்டுடலாம். அப்படியே இன்னொரு தையல் போட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ சைடில் நம்ம தையல் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு ஓரத்தில் ரெண்டு ஓரத்தில் ஒன்று போட்டுட்டு அதுக்கு அடுத்தடுத்து ஒன்று ஒன்று போட்டுருங்க. 3 தையல் போட்டுருங்க. ஓரத்துலேயே போடுங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வர்றது வேணால் நீங்கள் கொஞ்சம் தள்ளி வளைவாக தைச்சிட்டு வாங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஓரத்தில் அடுத்தடுத்து போட்டால் தான் அவங்களுக்கு டைட்டாக இருந்தால் பிரித்து விட சௌகரியமாக இருக்கும். இப்போ நம்ம ட்ரெஸ்ஸு முடிச்சாச்சு, பட்டன் பண்ணிடலாம். அலுமினிய பட்டன் கடையில் கிடைக்கிது பெருசாக, அது வாங்கிட்டு நல்லா டைட்டாக நூலில் சுற்றிட்டு கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒத்தையாக தான், அதாவது வந்து அதுக்கு ஹோல் இருக்கும் பார்த்தீங்களா அடிப்பக்கம், அது நான் கொடுக்கல. ஒத்தையாக தான் சுற்றி சுற்றிலும் நல்லா டைட்டாக தைச்சி விட போகிறேன். ஏன்னா அந்த ஹோல் வச்சு நம்ம தைச்சோன்னா அது வந்து தண்ணியில் போட்டாலோ செஞ்சாலோ அது பிரிஞ்சுக்கிட்டு தனித்தனியாக வந்துடுது. இது தனியாக அது தனியாக வந்துடுது. அதுக்கு இது பெட்ருங்க. இது இந்த மாதிரி தைச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் லைஃபுக்கும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு பிரியவே பிரியாது. கிளாத்தோடு ஒட்டி இருக்கும், உங்களுக்கு நல்லாயிருக்கும். நான் எப்பயுமே வந்து இப்படி தாங்க பண்ணுறது. ஏன்னா முன்னாடிலாம் நான் அப்படி தான் பண்ணுவேன். அப்போ வந்து அது தனித்தனியாக வந்துடும். அதனால் இந்த மாதிரி பண்ணிடுறது. சுற்றிலும் தைச்சிருங்க நெருக்கமாக. தைச்சிட்டா அடிப்பக்கம் குடிச்சு நல்லா திக்கு போட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சு. இது என் நாத்தனார் பொண்ணுக்கு பொங்கலுக்கு தைச்சி கொடுத்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. இது பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பார்க்குறதுக்கு நன்றி. Thank you friends.